இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் கலைமணி, வயது முப்பத்தி ஆறு, மறுமணம், முறைப்படி டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இருக்குது. ஃபைவ் பாயிண்ட் த்ரீ ஹைட்டு, ஐம்பத்தி ரெண்டு கிலோ வெயிட்டு. இவங்களோட எதிர்பார்ப்பு டென்த்து டுவெல்த்து குவாலிஃபிகேஷன் இருக்கணும், ஒரு நல்ல வேலையில் இருக்கணும். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குது. இவங்களுக்கு பொருந்துற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் பிரீத்தி, வயது முப்பத்தி ஏழு, மறுமணம், முறைப்படி டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இருக்குது. ஃபைவ் பாயிண்ட் டூ ஹை, அறுபத்தி மூணு கிலோ வெயிட்டு, சோழிய வெள்ளாளர் வகுப்பினை சேர்ந்தவங்க. இவங்களோட மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டம். இவங்களுக்கு பொருந்துற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் செல்வி, வயது முப்பத்தி ஆறு, மறுமணம், முறைப்படி டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை. ஃபைவ் பாயிண்ட் ஒன்று ஹைட்டு, அறுபத்தி ஆறு கிலோ வெயிட்டு, எஸ்சி வகுப்பினை சேர்ந்தவங்க. நர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க கள்ளக்குறிச்சியில். வருட வருமானம் ஒரு லட்சம். இவங்களோடது சுத்த ஜாதகம். இவங்களுக்கு பொருந்துற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் எங்களோட பதிவு நம்பரை நோட் பண்ணிட்டு எங்களோட WhatsApp number description and first கமெண்ட்டில் பின் பண்ணியிருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.